இன்னைக்கு அருள்மிகு புஷ்பரதேஸ்வரர் ஆலயத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். சென்னைக்கு அருகே ஞாயிறு என்னும் கிராமத்தில் அமைந்திருக்கும் இத்தலம் பல பெருமைகள் வாய்ந்தது. இக்கோயில் சூரிய பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. சூரியனை சூரிய பகவானாக பாவித்து வணங்குவது பாரத நாட்டு மரபாக இருந்து வந்திருக்கிறது. நாட்டில் சூரியனுக்கு எண்ணற்ற கோவில்கள் இருக்கின்றன. ஆனால் சூரியனே தெய்வங்களை வழிபட்ட கோயில் மிகவும் குறைவு. அதில் ஒன்றுதான் ஞாயிறு அருள்மிகு புஷ்பரதேஸ்வரர் கோயில். இக்கோயிலோட சிறப்புகளை பற்றி இப்ப பார்க்கலாங்க. அருள்மிகு புஷ்பரதேஸ்வரர் கோயில் வரலாறு பார்த்தீங்கன்னா சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோயில். இக்கோயிலில் இறைவனான சிவபெருமானின் மூலவர் புஷ்பரதேஸ்வரர் என்கின்ற பெயரிலும் உற்சவர் சோமாஸ்கந்தன் என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறார். அம்பாள் சொர்ணாம்பிகை, பாலசுகாம்பிகை ஆகிய பெயர்களில் அழைக்கப்படுகிறாள். கோயிலோட தலவிருட்சம் நாகலிங்க மரம். கோயிலின் தீர்த்தம் சந்திர புஷ்கரணி, சிம்ம தீர்த்தம் ஆகிய பெயரில் அழைக்கப்படுகிறது. இந்த கோயிலோட சிறப்பு பார்த்தீங்கன்னா சித்திரை மாத பிறப்பின் போது முதல் ஏழு நாட்கள் புஷ்பரதேஸ்வரர் சொர்ணாம்பிகை மீது சூரிய ஒளி விழுகிறது. வருஷத்தில் வரும் அந்த ஏழு நாட்களுக்கு சிவனுக்கான பூஜையை சூரியனே வந்து செய்வதாக ஐதீகம். எனவே உச்சி காலத்தில் சிவனுக்கு அபிஷேகம் செய்வதில்லை. கண்வ மகரிஷி என்னும் முனிவர் இங்கு வந்து சிவனை வழிபட்டு முக்தி அடைந்தார். இவருக்கு இங்கு சன்னதி இருக்கிறது. பொதுவாக விநாயகரின் தலையில் கிரீடத்துடன் தான் பார்த்திருப்போம். ஆனால் இத்தலத்தில் கிரீடம் இல்லாமல் விநாயகரை தரிசிக்கலாம். தனது தந்தையான சிவபெருமானுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக விநாயகர் இக்கோலத்தில் காட்சியளிக்கிறார் என்று கூறப்படுகிறது. இவரை பல்லவ விநாயகர் என்று அழைக்கின்றனர். இவரை வணங்குவதால் பொருளாசையும் பதவியாசை முதலியவை நீங்குவதாக ஐதீகம். மூலஸ்தானத்தில் முன்பகுதியில் உள்ள மண்டபத்தில் சூரியன் புஷ்பரதேஸ்வரர் சன்னதியை பார்த்தபடி இருக்கிறார். இவர் எப்போதுமே இங்கு சிவனை வழிபட்டு கொண்டிருப்பதாக ஐதீகம். தமிழ் வருடப்பிறப்பு சித்திரை மாத பிறப்பின் போது முதல் ஏழு நாட்கள் புஷ்பரதேஸ்வரர் சொர்ணாம்பிகை மீதும் சூரிய ஒளி விழுவது இங்க ரொம்பவே விசேஷமானதுங்க. அந்த நாட்களில் சிவனுக்கான பூஜையை சூரியனே செய்வதாக ஐதீகம். எனவே அன்று உச்சி காலத்தில் சிவனுக்கு அபிஷேகம் செய்வதில்லை. ஞாயிற்றுக்கிழமை இந்த கோயிலுக்கு வர்றது ரொம்பவே விசேஷமானதுங்க. சூரியன் பிற கிரகங்களுக்கு தலைமை கிரகம் என்பதனால் இங்கு நவகிரக சன்னதி கிடையாது. பிற கிரகங்கள் தோஷ பாதிப்பு உள்ளவர்கள் அந்தந்த கிரகங்கள் கூறிய நாட்களில் இவருக்கு சிவப்பு நிற வஸ்திரம் அணிந்து நெய் தீபம் ஏற்றி கோதுமையில் விளக்கேற்றி வழிபடுகின்றனர். இந்த கோயிலோட தல வரலாறு என்னன்னா, தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவின் மகள் சமுக்னாவை சூரியன் மணந்து கொண்டார். நாளுக்கு நாள் சூரியனின் வெப்பத்தன்மை அதிகமாகவே சமுக்னா தன் நிழலை உருவாக்கி கணவரிடம் விட்டு சென்று விட்டாள். யமனின் மூலம் இதை அறிந்த சூரியன் மனைவியை அழைத்து வர சென்றார். அவர் கிளம்பும் போது சிவபூஜை செய்தார். அப்போது ஒரு ஜோதி வானில் தோன்றி நகர்ந்தது. சூரியனும் அதை பின்தொடர்ந்தார். அந்த ஜோதி இங்குள்ள தடாகத்தில் பூத்திருக்கும் தாமரை மலரில் ஐக்கியமானது. அதிலிருந்து தோன்றிய சிவன் சூரியனுக்கு காட்சி கொடுத்து மனைவியுடன் சேர்ந்து வாழும்படி அருளினார். பின்பு சூரியனின் வேண்டுதலுக்காக இங்கேயே எழுந்தருளினார். இந்த கோயில் மண்டபத்துக்கு மேல இருக்கிற சுவர்ல பாத்தீங்கன்னா தங்க பல்லி வெள்ளி பல்லி இருக்கு. பொதுவா பல்லிகள் தலையிலையும் கையிலையும் கால்லையும் பட்டுச்சுன்னா தோஷம் ஏற்படும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தோஷங்கள் போறதுக்காக தொட்டு வணங்குறாங்க பக்தர்கள். தொட முடியாத நிலையில இருந்தாலும் பக்தர்கள் தொட்டு வணங்கும் பாவனையில வணங்குகிறார்கள். சூரியன் பூஜை செய்த லிங்கம் தாமரை தடாகத்தில் உள்ளேயே இருந்தது. பிற்காலத்தில் இப்பகுதியை ஆட்சி செய்த சோழ மன்னன் ஒருவன் இவ்வழியே சென்றான். அப்போது தடாகத்தில் இருந்து ஒரு தாமரை மட்டும் மின்னிக் கொண்டிருப்பதை கண்டான். அதை பறிக்க நினைத்து நெருங்கிய போது தாமரை நகர்ந்து சென்றதே தவிர கையில் சிக்கவில்லை. ஆச்சரியமடைந்த மன்னன் தன் வாளால் அதை வெட்ட ரத்தம் பீறிட்டது. இதை கண்ட மன்னனின் பார்வை உடனே பறிபோனது. பிறகு சிவபெருமானிடம் மனமுருகி வேண்ட மன்னனின் முன்பு தோன்றிய சிவபெருமான் மன்னனுக்கு பார்வை வரத்தை அளித்ததோடு அந்த தடாகத்திலேயே தான் இருப்பதாக கூறினார். பின்பு அந்த சோழ மன்னன் அங்கு ஒரு அழகிய ஆலயத்தை நிர்மாணித்து அங்கேயே லிங்க பிரதிஷ்டை செய்தான். புஷ்பத்தில் லிங்கமாக சிவபெருமான் இருந்ததால் புஷ்பரதேஸ்வரர் என்று பெயர் பெற்றார். இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா மூர்த்தி, தீர்த்தம், விருட்சம், அவதார ஸ்தலம், முக்தி ஸ்தலம், இது எல்லாம் இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள். அது மட்டும் இல்லைங்க, எங்கேயுமே பார்க்க முடியாத திருவோடு மரம் இங்க இருக்கு. சைவ சமயத்தின் நால்வரில் ஒருவரான சுந்தரரின் மனைவியான சங்கிலி நாச்சியார் இவ்வூரில் பிறந்தவர். புஷ்பரதேஸ்வரரை வழிபட்டு அவர் இங்கிருந்து திருவொற்றியூர் சென்று சிவசேவையில் ஈடுபட்டு பின்பு சுந்தரரை மணந்து கொண்டார். இவருக்கு இங்கு தனி சன்னதி இருக்குங்க. இந்த சன்னதிக்கு பக்கத்துலதான் எங்குமே காண முடியாத திருவோடு மரம் இங்க இருக்கு. அமாவாசை மாசி மகத்தன்று சங்கிலியாருக்கு விசேஷ அபிஷேகம் இங்க செய்யப்படுகிறது. இப்ப நம்ம பாக்குறது தாங்க இந்த கோயிலோட சூரிய தீர்த்தம். அவ்வளோ பெரிய குளமா இங்க காட்சி அளிக்குது. இந்த கோயிலோட முக்கியமான பொது தகவல் பார்த்தீங்கன்னா இங்கு தல புஷ்பமாக தாமரை இருக்கிறது. சூரியன் வழிபட்ட தலம் என்பதனால் இவ்வூர் ஞாயிறு என்ற பெயரிலே அழைக்கப்படுகிறது. இங்கு சூரிய கிரகத்தின் பெயரிலே தலம் அழைக்கப்படுவது விசேஷம். அம்பாள் சொர்ணாம்பிகை சிவனுக்கு வலது புறத்தில் தனி சன்னதியில் காட்சி அளிக்கிறாள். அம்பாள் முன்பு பார்த்தீங்கன்னா தனி பீடத்தில் ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஞாயிறு என்ற கிராமம் திருவள்ளுவர் மாவட்டத்துல இருக்குங்க.
கோயம்பேடுல இருந்து இந்த கோயிலுக்கு ஞாயிறுன்னு பஸ் தனியா இருக்கு. செங்குன்றத்துல இருந்து ஞாயிறுக்கு போற பஸ் இங்க நிறைய இருக்குங்க. அங்கிருந்து ஒரு பதினோரு கிலோமீட்டர் தான் இந்த கோயிலுக்கு வந்துடலாம். இந்த கோயிலோட பிரார்த்தனைன்னு பாத்தீங்கன்னா, சூரியன் கண் தொடர்பான நோய்களை நிர்ணயிக்கும் கிரகமாக இருப்பதால் பார்வையில் குறைபாடு உள்ளவர்கள் இங்கு வந்து சிவனுக்கும் சூரியனுக்கும் நெய் விளக்கு ஏற்றி வேண்டிக் கொள்கின்றனர். பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரவும் இங்கு வந்து வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கும் என்று பக்தர்கள் கூறுகின்றனர். மேலும் திருமணமாகி பிரிந்து வாழும் தம்பதிகள் இக்கோயிலுக்கு வந்து சிவனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் பிரிந்த தம்பதிகள் சீக்கிரமாக வாழ்வில் ஒன்றிணைவர் என்று கூறுகின்றனர். பிரிந்திருக்கும் தம்பதியர்கள் சூரியனுக்கு கோதுமை பொங்கல், கோதுமை பாயாசம் படைத்து வேண்டிக் கொள்கிறார்கள். பிரார்த்தனை நிறைவேறியதும் நேர்த்தி கடனாக சிவனுக்கும் அம்பாளுக்கும் சூரியனுக்கும் வஸ்திரம் அணிவித்து அபிஷேகம் செய்து நேர்த்தி கடன் நிறைவேற்றுகின்றனர். இந்த கோயிலோட தலவிருட்சம் பார்த்தீங்கன்னா நாகலிங்க மரம். பொதுவா நாகலிங்க மரம் பார்த்தீங்கன்னா மிகவும் பொறுமையாக தான் விருட்சமாகும். இந்த மரத்தை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் அவ்வளவு பழமை வாய்ந்த கோயில் இந்த ஞாயிறு கோயில். பஞ்சபாஸ்கர ஸ்தலத்துல ஒன்றானது இந்த ஞாயிறு கோயில். அதிலும் முதன்மையானது என்று போற்றப்படுகிறது. கோயிலோட பண்டிகைன்னு பார்த்தீங்கன்னா சிவன் தொடர்பான அனைத்து திருவிழாக்களும் பிரதோஷங்களும் பொங்கல், தமிழ் புத்தாண்டு மற்றும் நவராத்திரிகள் ஆகியவை கோயில்ல கொண்டாடப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பண்டிகைகள், சுதர்சன ஹோமங்கள் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது மற்றும் நான்காவது ஞாயிற்றுக்கிழமையில் நடைபெறுகிறது. இந்த கோயில் குளமானது சூரிய தீர்த்தம், தோல் மற்றும் கண் தொடர்பான நோய்களை குணப்படுத்தும் மருத்துவ சக்தி இருப்பதாக நம்பப்படுகிறது. கோயில் திறந்திருக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஏழு மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரை, மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். ஞாயிற்றுக்கிழமையில பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணி முதல் மாலை ஒரு மணி வரையும், மாலை மூணு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் திறந்திருக்குங்க. சூரியனுக்கு உகந்தது ஞாயிற்றுக்கிழமை என்பதனால் ஞாயிற்றுக்கிழமையில் கோதுமையும் சிவப்பு துணியும் தாமரை பூ இவற்றை கொண்டு வந்து சூரியன் பெயரில் அர்ச்சனை செய்து வேண்டிக் கொள்வது மிகவும் விசேஷமானது. இவ்வாறு வேண்டிக் கொண்டால் உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண தடை உள்ளவர்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும் மற்றும் கலஸ்திர தோஷம், பித்ருக்கள் சாபம், பூர்வ ஜென்ம சாபங்கள் விலகும் என்பது ஐதீகம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.